Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கிரிஷ் வந்து கால் பண்ணுறாங்க. அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூல் போகிறேம்மா, அதனால நீங்கள் வர முடியுமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே கிரிஷ், நீ இப்படி வந்து பேசாத, ஏன்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு வந்து ஸ்கூல் போகணும்னு ஆசையாக இருக்கு, நீ வந்து என்னை விடுறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரி கிருஷ்ணா வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வித்யா கிட்ட, இல்லடி அங்கே என்னால் போக முடியாது, அதை வந்து நீ வந்து உன்னுடைய பையன்கிட்டயே சொல்ல வேண்டியது தானே, அங்கே என்னுடைய மாமனார் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், அதனால தான் வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஓடி ஓடி ஒளிஞ்சு இப்படிப்பட்ட உன் வாழ்க்கை உனக்கு தேவையாடி சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணட்டும், மனோஜ் கூட என்னுடைய லைஃப்பை வந்து நான் அமைச்சுக்கிட்டா நான் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேனே, கடைசியில் ஒட்டு மொத்தமாக நான் நினைச்சதுக்கு ஆப்போசிட்டாக இல்லை இப்போ எல்லாமே வந்துட்டு இருக்கேன்றாங்க. அதுக்கு காரணம் நீ தான். உண்மையான ஒரு லைஃப்பை வந்து சூஸ் பண்ணியிருந்தா நீ இப்படி ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீ பொய் சொல்லி உன்னுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணா கடைசி வரைக்கும் பொய் சொல்லிட்டே தான் இருக்கணும் போலயேன்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லடி என் பையன் ஆசைப்பட்டு கேட்குறான், அங்கே என் மாமனார் இன்னைக்கு வந்திருக்க மாட்டாரு, அதனால நானே போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.